சென்னை விமானப்படை சாகசத்தை காண லட்சக்கணக்கான மக்கள் திரள் திரளாக கடற்கரையை நோக்கி பயணம் செஞ்சாங்க. இன்னைக்கு ரொம்ப ஆசை ஆசையாக 21 ஆண்டுகள் கழிச்சு நம்ம சென்னையில நடக்கிறத பார்க்க ரொம்ப இளைஞர்கள் முக்கியமாக நிறைய பேர் இந்த சாகசத்தை காண போன இடத்துல தண்ணி இல்லாம சுகர் லோவாகி டீஹைட்ரேட் ஆகி நிறைய நூற்றுக்கணக்கான 230 பேர்கிட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் 5 பேர் இறந்திருக்காங்க. இந்த மாதிரியான சாகசம் விமானப்படையோட பலத்தை காமிக்குது. ஆனா சென்னை கார்பரேஷன் இதற்கான வசதிகள் செஞ்சிருக்கணும். ஏதாவது அமைச்சர் மயங்கி விழுந்திருக்காங்களா? ஆனா அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, மருத்துவ வசதி இருந்தது, டாக்டர்ஸ் இருந்தாங்க, காவல்துறை அதிகமான இருந்தது. பொதுவாவே ஒரு பொது இடத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நிறைய பொதுமக்கள் கூடுற மாதிரி இருந்தா உளவுத்துறை ஒரு கணிப்பு, இத்தனை பேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதற்கான வசதிகளை செய்வாங்க. அப்போ குடிக்க தண்ணீர் கூட இல்லாம இத்தனை பொதுமக்கள் நூற்றுக்கணக்கான பேர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, 5 பேர் இறந்திருக்காங்க. இதற்கு யார் பதில் சொல்லுவா? அப்போ விமானப்படையோட சாகசம் அவர்களுடைய பலத்தை காமிக்குது. திராவிட மாடலுடைய இந்த மாதிரி மக்கள் சஃபராக காரணமாக இருந்த திராவிட மாடலுடைய பலமின்மையை காமிக்குது.